யோகம். ஏன்னா பாதகாதிபதி பாதகத்தை கொடுக்கக்கூடியவன் மகரமாகிறார்னா இன்னும் பெனிஃபிட், பிளஸுக்கு மேல பிளஸ்ஸுங்க. முதல்ல ஆயிரம் ரூபாய்க்கு மேல இன்ட்டு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் அப்படியே உங்களுக்கு பன்மடங்கா பெருகும். என்ன பெருகும்? தனம், வேலையில இருந்த பிரச்சனைகள், வேலையில முன்னேற்றங்கள், குடும்பத்துல சுக நிகழ்வுகள், புரியுதுங்களா இல்லையா? குடும்பத்துல சுக நிகழ்வுகள், வேலையில முன்னேற்றம், பிசினஸ் எல்லாமே சூப்பரா போகும். பிசினஸ் எல்லாமே நமக்கு சூப்பரா பக்காவா போக போகுது இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இந்த குரு பகவான் வக்கரமாகிறவர் எகைன் வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஹ் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பண்ணுவார்னா வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வக்கரகதியிலே போவார். இந்த மிதுனத்துல வக்கர வக்கரகதியில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல வக்கரகதியில இருப்பார். அப்ப வக்ர பெற்ற பாதகாதிபதி கொடுப்பாரா கெடுப்பாரா? நிச்சயமாக கொடுப்பார். அப்போ வேலையிலையோ லாபஸ்தானத்திலையும் வேலையில அதாவது மாறி மாறி வக்ரம் இருக்கும் பட்சத்துல என்ன நடக்கும்னா அபிலாசைகள், மனசுல எதெல்லாம் சாதிக்கணும் எதெல்லாம் கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் அத்தனையும் இந்த காலகட்டம் கொடுக்கும். சரி, இதுல குருவோட பார்வைகள் நம்ம பார்த்துட்டு வரலாம் வாங்க. குரு குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது சாற்றும், ஐந்து ஏழு ஒன்பது வியாழன்னு சொல்லுவோம். இதுல வந்து குருவோட பார்வைகள் இருக்கும்போது பதினொன்றாம் இடத்துல உச்ச வலிமையில இருந்து குரு வந்து மூன்றாம் இடத்தை பாக்குறாங்க. மூன்றாம் இடம் உங்களுடைய கான்டாக்ட்ஸ், உங்களுடைய கான்டாக்ட்ஸ், இளைய சகோதரம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அக்கம் பக்கத்துல நெய்பர்ஸ் இவங்க மொழி எல்லாமே ஆதரவு கிடைக்க போகுது. இது வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். ஆதரவு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆதரவு கரம் கிடைக்கும். ரெண்டாவது குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல விழுதுங்க. குழந்தைக்காக காத்திருக்கீங்களா, குழந்தை செல்வத்தை காத்திருக்கீங்களா, இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி உங்களுக்கு வருங்க. உங்களுக்கு குழந்தை வாக்கியம் பாக்கியம் புத்திர பாக்கியம் நிச்சயமாக இந்த குரு பகவான் அள்ளி கொடுப்பாருங்கிற அமைப்பு இங்க இருக்கும். அதே சமயத்துல குருங்கிறது ஆண் கிரகம், ஆண் வாரிசு கூட வாய்ப்புகள் உண்டு, புரியுதுங்களா? சரி, அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பார்வையாக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்க, ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கான் சார், திருமணம் தட்டிக்கிட்டே போயிருக்கு சார், எனக்கு திருமணமே அமையல சார்னு சொல்றோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போற. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டக சனியாக பார்க்கக்கூடிய சனியை குரு பார்க்க, சனியை குரு பார்க்கும்போது கண்டக சனியால எந்த ஒரு கெடுபலனையும் எந்த ஒரு தாக்கத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இதே சமயத்துல வந்து குரு உச்சமாகி தன் வீட்டை தானே பார்க்கும்போது தன் வீடு குருவோட வீடு பன்மடங்கா வலுப்பெறும். அப்ப ஏழாம் இடம் பன்மடங்கா வலு பெற்று நிக்குது இந்த இடத்துல. அந்த வேலை வலுப்பெற்ற வலுவா இருக்க வீட்டுல வீடு பாவியால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப சனியால இந்த ஆஹ் காலகட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனியோடைய கெடுபலன் சுத்தமாக இருக்க போறது இல்ல.